எதுக்கு நான் அவசரமாக வர சொன்னேன்?
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண மாட்டியா?
எனக்கு லேட் ஆச்சு, நான் கிளாஸுக்கு போகணும்.
அதை விட முக்கியமான விஷயம், இன்னைக்கு ஒரு நாள் லேட்டா போனா ஒன்னும் ஆகாது.
ஏன் கோதை சின்ன விஷயத்தை பெருசுப்படுத்திட்டு இருக்க? ஷாம், நீ கிளம்பு.
போகாத,
ஏய், அவங்க தான் புரிஞ்சுக்காம இருக்காங்கன்னா நீ கூட வா. நீ கிளாஸுக்கு போ ஷாம், ப்ளீஸ்.
நில.
ராஜா,
வாங்க சித்தப்பா.
அம்மா ஃபோன் பண்ணி அர்ஜென்ட்டா வர சொன்னாங்க. என்ன விஷயம்?
ஓ, ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க உட்காருங்க.
ஒன்னும் இல்லாம இல்ல, விஷயம் இருக்க. ஷாம், நீ சொல்லு, உனக்கும் ஆர்த்திக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இருக்கிறதா சந்தேகப்படுறாங்க.
என்ன கோதை சொல்ற?
என் அண்ணனுக்கும் உங்க பொண்ணுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்காம். உங்க பொண்ணு நெக்லஸ இவர்தான் வாங்கி வச்சிருந்தாருன்னு இந்த வீட்டு பெரியவங்க சொல்றாங்க. சொல்லு ஷாம், இவங்க சொல்றது உண்மையா?
இல்லை கோதை, இவங்களே எனக்கு உன் கல்யாணத்துலேயும் அப்புறம் மாவிளக்கு பூஜையிலேருந்து தான் தெரியும். அப்படி இருக்க நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை கோதை.
எனக்கு தெரியும்டா உன்னை பத்தி. இவங்களுக்கு ப்ரூவ் பண்ணதான் உன்னை இங்க வர சொன்னேன். உன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி உன் ஃப்ரெண்டோட தங்கச்சி நெக்லஸ் தான் அதுன்னு இவங்க கிட்ட சொல்ல சொல்லு.
கோதை, என்ன நெக்லஸ்? என்னம்மா சொல்ற?
அதான் சொன்னேனே, உங்க பொண்ணு நெக்லஸ் இவங்கிட்ட இருந்துதான். உலகத்துல அதே மாதிரி வேற நெக்லஸே இருக்காதான். அத வச்சு என் அண்ணனையும் ஆர்த்தியும் சேர்த்து வச்சு பேசுறாங்க.
ராஜா, என்னப்பா இதெல்லாம்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஓ சாரி சித்தப்பா, இது எதுவுமே இல்லை தான். அது தவறாக சந்தேகப்பட்டு இவ்வளோ குழப்பமாயிடுச்சு. தயவு செஞ்சு இதை நீங்கள் பெருசுப்படுத்தாதீங்க, இதை இப்படியே விட்டுருங்க. ஷியாம், நீ கிளம்பு.
ஆ
ஆ,
அது எப்படி அவன் ஃபோன் பண்ணட்டும், அந்த நெக்லஸ் அவன் ஃப்ரெண்டோட சிஸ்டர்துன்னு இவங்க எல்லார் முன்னாடியும் சொல்லட்டும்.
ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிற கோதை? நம்ம வீட்டு விஷயம் நாலு வீட்டுக்கு தெரியணுமா? ஷியாம், நீ கிளம்பு.
மாப்பிள்ள, நான் வேணா என் ஃப்ரெண்டை அழைச்சிட்டு வந்து உங்ககிட்ட சொல்ல சொல்லுவா.
நான் தான் வேண்டான்னு சொல்கிறேன்லப்பா, ப்ளீஸ் முதல்ல நீ கிளம்பு. ஷியாம், உங்கள் வீட்டில் கூட இந்த விஷயம் தெரிய வேண்டாம் என்ன?
ம்.
போ.
ஏண்டா ராஜா, ஒரு சின்ன சமாச்சாரம், இதை பொறுமையா இருந்து பேசாம எடுத்தேன் கவுத்தேன்னு பேசினா எப்படி?
எதுவா இருந்தாலும் அத ஆரம்பத்திலே தீக்கிறது நல்லது. எதுக்காக மூடி மறைச்சு பேசணும்? இப்ப தெரிஞ்சுதா எங்க அண்ணனை பத்தி? அவன் மேல தப்பு இருந்தா இவ்ளோ தைரியமா பேசுவானா?
அதெல்லாம் நல்லா இல்ல ராஜா. எதுவா இருந்தாலும் நம்மளுக்குள்ள சாதாரணமா பேசி தீர்த்திருக்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு இப்படி இத்தனை பேருக்கு முன்னாடி என் பொண்ண ஒரு குற்றவாளி மாதிரி நிறுத்தி அவளை நான் அப்படியெல்லாம் வளர்க்கலப்பா.
அவ இந்த அளவுக்கு நடந்துப்பான்னு நாங்க எதிர்பார்க்கல. கொஞ்சம் கூட சப மரியாதை இல்லாம அடக்கமா பேசாம பேசிட்டு போயிட்டா.
ஏமா அவளை மட்டும் குறை சொல்லிட்டு இருக்க? ஆரம்பிச்சு வச்சதே நீ தானே. அவள் அண்ணனை பற்றி தப்பா சொன்னா அவளுக்கு கோவம் வராதா? இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்.
சித்தப்பா, சித்திக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, தெரிய வேண்டாம். Very sorry Aarthi.
பார்த்தேளா, இவனும் அவன் பொண்டாட்டிக்கு தான் சப்போர்ட்டா பேசிட்டு போறான். நான் நான் ஆர்த்தியோட நல்லதுக்கு தான் சொல்றேன், என்ன கொஞ்சம் புரிஞ்சுங்கோ.
பத்மநாபன், எனக்கு எல்லாம் நல்லா புரியுது. ஆனா எதையும் சொல்றதுக்கு ஒரு விதம் இருக்கு இல்லையா?
நீங்களே பார்த்தேல்ல என் மாட்டு பொண்ணு பேசிட்டு போனத. இவர் மேல உள்ள கோபத்தை எல்லார் மேலயும் காட்டிட்டு போறா.
அம்மா, நான் கோதையை பத்தி ரொம்ப நல்ல விதமா நினைச்சிருந்தேன். ஆனா இப்படி இதை பாருங்க பத்மநாபன், நீங்க அந்த பொண்ணை கொஞ்சம் அடக்கி வைங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நான் வர்றேன். வா ஆர்த்தி.
ச்சே.
ஃபீவர் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. இன்ஜெக்ஷனை கொடுங்க. ஆ, ஃபீவர் ரொம்ப அதிகமாக இருக்கு துரை. ஒன் ஹவருக்கு ஒரு தடவை டெம்பரேச்சர் செக் பண்ணுங்க.
ஆ,
நான் வீட்டுக்கு போயிட்டு உடனே வந்துடுறேன்.
நான் பார்த்துக்கிறேன் மேடம், நீங்கள் புறப்படுங்க. அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க.
அம்மாக்கு லைட்டாக ஃபீவர் தான், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்.
சரிங்க madam.
Good evening sir.
Good evening. ஆமாம், கண்ணப்பனுக்கு இப்போ எப்படி இருக்கு?
கிளைமேட் ஒத்துக்கல போல இருக்கு, ஃபீவர் அதிகமாக இருக்கு. இப்போதான் இன்ஜெக்ஷன் போட்டு வரேன்.
ஓஹோ, இந்த கண்ணப்பன் விஷயத்தில் மேலே மேலே சோதனையாக இருக்குல்ல?
ஆமாம் சார், கும்பகோணத்தில் அவர் பார்த்து பழகுன இடங்களை வீடியோவில் ஷூட் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதை போட்டு காட்டி அவருக்கு ஏதாவது ஞாபகம் வருதான்னு ட்ரை பண்ணலான்னா உடம்பு சரியில்லை.
அந்த விஷயம் நான் பார்க்கலாமா?
ம், பார்க்கலாம் சார். துரை, அந்த வீடியோ கேசட்டை எடுத்துட்டு வாங்க.
மேடம். சரிங்க,
ம், வாங்க சார்.
ஆ,
வாங்க சார், உட்காருங்க.
thank you.
போடலாங்களா?
ம், போடுங்க. இது கும்பகோணத்தில் அவர் இருந்த ஸ்ட்ரீட் சார்.
இது அவருக்கு சொந்தமான ரோஜா தோட்டம். இதுல இருக்க செடியெல்லாம் அங்கிள் வச்சதுதான்.
ஆஹா,
இது ஓலப்பாடி கோவில். இது அவரோட ஒய்ஃப் டெலிவரிக்கு அட்மிட் ஆயிருந்த ஹாஸ்பிட்டல்.
இந்த ஹாஸ்பிட்டலில் தானே சூர்யா சூசைட் பண்ணிட்டாங்க?
ஆமா சார், இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் அங்கிளுக்கு மென்டலி ப்ராப்ளம் வந்திருக்கு.
ஆஹா. சரண்யா, நீங்கள் கண்ணப்பனுக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட் ரொம்ப ஹெவியானது. சக்ஸஸ் ஆக ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸ் இருந்தாலும் ஃபெயிலியர் ஆக ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் இருக்கு.
பாசிட்டிவா நடக்கணும்னு தான் சார் நினைக்கிறேன்.
நானும் அதான் நினைக்கிறேன். எதுக்கு நீங்கள் அவசரப்பட்டுறாதீங்க. கண்ணப்பன் முதல்ல உடல் ரீதியாக அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு தயாராகணும்.
அதுக்கு தான் சார் நாங்களும் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், ட்ரீட்மெண்ட் எப்போ ஆரம்பிக்க போறீங்க? கூட இருந்து நானும் ஹெல்ப் பண்ணுறேன்.
Thank you sir.
Sir, உங்கள் ஹெல்ப்பை உடனே பண்ணலாம் சார்.
என்ன துரை?
ஆமாம் சார், அவருக்கு ஃபீவர் அதிகமாக இருக்குது. மேடம் பக்கத்திலே இருந்து பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, ஆனால் முடியல. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
நோ ப்ராப்ளம் சரண்யா, முதல்ல உங்கள் அம்மாவை போய் கவனிங்க. கண்ணப்பனை நான் இங்கேருந்து கவனிச்சுக்கிறேன்.
இல்ல சார், உங்களுக்கு எதுக்கு சிரமம்? துரை சும்மா இருக்க மாட்டீங்களா?
என்ன சரண்யா, கண்ணப்பனுக்காக நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க. நான் ஒரு நாள் இங்கேருந்து பார்க்கக்கூடாதா? நீங்கள் முதல்ல வீட்டுக்கு போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இல்ல சார்.
ப்ளீஸ், எனக்கும் நீங்கள் பார்த்த பழைய கண்ணப்பனை பார்க்கணும்னு ஆசையாக இருக்கு. அதில் கொஞ்சமாவது என்னோட ஒத்துழைப்பு இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் மேடம், அவர் சொல்கிறதும் கரெக்டு தான். நீங்கள் போங்க, நானும் சாரும் கண்ணப்பனை பார்த்துக்குறோம்.
ம், வாங்க துரை, கண்ணப்பனை பார்க்கலாமா?
Okay sir, thank you.
வாங்க சார்.
சரி. ஆ, Stall number fourteen.
டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ சார்?
சரி.
ஆமாம் சார்.
அப்பா, இந்த வருஷம் அந்த ட்ரினிட்டி ஹோட்டலில் ஃபுட் எக்ஸிபிஷன் நடக்கிறதுன்னு சொன்னேன்ல, அதில் நம்மளும் ஸ்டால் போட போகிறோம். பேசி அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு.
சரி
தம்பி, உங்களை கேட்டு உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு.
அப்பா, கேசவன் கிட்ட செக் வாங்கிட்டீங்களா?
ம், கொடுத்துட்டு போனான்.
தம்பி, இந்த மாதம் எலக்ட்ரிசிட்டி பில்லு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்திருக்கு. காசு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு நான் கட்டிடுவேன்.
அப்பா கிளம்புங்கப்பா, லேட்டாச்சு.
பார்த்தீங்களா சார், இப்பெல்லாம் தம்பி என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசுறதில்ல.
அப்பா லேட்டாச்சு, கிளம்புங்கப்பா.
கண்ணா, என்னடா நீ இவ்வளவு பெரிய மனுஷன் வந்து உங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கூட மரியாதையே தரமாட்டேங்கிறியே.
அப்பா, மரியாதைங்கிறது கேட்டு வாங்குற விஷயம் இல்லை.
நேர்மையாக இருந்து சம்பாதிக்கணும். அந்த தகுதி இவருக்கு இல்லை. கிளம்புங்கப்பா.
கண்ணா, நாயர் தப்பு பண்ணினவர் தான், இல்லைன்னு சொல்லலை. எந்த ஒரு தப்புக்கும் மன்னிப்புன்னு ஒன்று இருக்குடா.
உண்மைதான்ப்பா. நம்ம கடையில் வேலை செய்கிற யார் இந்த தப்பு பண்ணியிருந்தாலும் நான் மன்னிச்சிருப்பேன். ஆனால் நாயர் அப்படி இல்லை. இவரை உங்கள் ஸ்தானத்தில் வச்சு மரியாதை கொடுத்துருக்கேன். இவர் தப்பு பண்ணும்போது என்னால் சகிச்சுக்க முடியல.
கண்ணா, யாரும் திட்டம் போட்டு தப்பு பண்ணுறது இல்லடா. ஏதோ அவர் போறாத காலம் அவர் தப்பு பண்ண முடியாது ஆயிடுத்து.
அப்பா, நாம பண்ணுற தப்புக்கெல்லாம் காலத்தை குத்தம் சொல்லக்கூடாதப்பா. தூங்குற நேரத்தை தவிர மற்ற நேரத்துலலாம் நம்ம சுயபுத்தியோட தானே இருக்கோம்.
டேய், எனக்கு என்னவோ நீ சின்ன விஷயத்தை பெருசாக்குறியோன்னு தோன்றதுடா.
எதுப்பா சின்ன விஷயம்? யார் செஞ்ச புண்ணியமோ இவர் செஞ்ச மோசடியில் யாரும் பெருசாக பாதிக்கல. ஒருவேளை இவரை நம்பி பணம் போட்டு ஏமாந்த அந்த விஜயோட அப்பா இறந்து போயிருந்தாருன்னா அப்பா என்ன பண்ணுறது?
அதான் அப்படி ஒன்றும் நடக்கலையே.
அதுக்காக இவர் செஞ்சது நியாயமாயிடுமாப்பா? அப்பா, ஒரு மனுஷனுக்கு முத தகுதியே பிரத்தியாரோட நம்பிக்கையை காப்பாத்துறது. நான் அப்படிதான் நடந்துக்கிறேன், மற்றவகிட்டையும் அதுதான் எதிர்பார்க்குறேன். அந்த விஷயத்தில் யாராவது தப்பு பண்ணா அது எங்கள் அப்பாவே இருந்தாலும் நான் மன்னிக்க மாட்டேன். வாங்கப்பா போகலாம். வாங்கப்பா.
சிவா கவுண்டர் பார்த்துக்கோ, நான் வந்துடுறேன்.
சார். சரி சார்.
அம்மா, அம்மா,
என்னடா?
என்னம்மா டல்லா இருக்க? சாப்பிட்டியா?
என்னடா உங்க அம்மா மேல திடீர்னு கரிசனம்?
ஏன் தாத்தா கேட்கக்கூடாதா? இத்தனை நாளாக உடம்பு சரியில்லாம இருந்தாங்க, இப்போதான் கொஞ்சம் பரவாயில்ல. சாப்பிட்டியா, மாத்திரை போட்டுட்டியான்னு கேட்கக்கூடாதா? எனக்கும் பொறுப்பெல்லாம் இருக்கு.
ஆ, பொறுப்பை பத்தியெல்லாம் நீ கூட பேசுற, வெரி குட், பேசு பேசு.
நான் சாப்பிட்டேன், நீ உட்கார்ந்து சாப்பிட்றா.
இருக்கட்டும்மா. அப்பா வந்துட்டாரா?
இன்னும் வரல.
அது வந்துமா, ஸ்ரீநிதியோட அப்பா விசாரிச்சாரு, எப்போ நிச்சயதார்த்தம் வச்சுக்கலான்னாரு. அப்பா ஏதாவது ஜோசியரை பார்த்தாரான்னு கேட்க சொன்னாரு.
அதான கேட்டேன், காரணம் இல்லாம செட்டியார் ஆத்தோட போக மாட்டாரே. அது சரி, அது என்னது மாப்பிள்ளை கிட்ட நிச்சயார்த்த டேட்டை பத்தி நேரடியா விசாரிக்கிறது? என்னதான் நீ அவ ஆபீஸ்ல ஒர்க் பண்ணாலும் முறைன்னு ஒண்ணு இருக்க. அப்புறம் பெரியவா நான் எதுக்கு அங்க இருக்கோம்?
அது இல்லை தாத்தா, ஸ்ட்ரைட்டாக கேட்கல, ஆஃபீஸ் மேட்ரு பேசும்போது இன்டைரக்டாக கேட்டார். அதான் அவங்களே கேட்குற மாதிரி நாமளும் வச்சுக்கூடாது இல்லையா?
நான் அப்பா கிட்ட பேசுறேன். எதுலயும் அவசரப்படக்கூடாது.
ஏற்கனவே ஒரு மாட்டுப் பொண்ணு விஷயத்துல நான் அவசரப்பட்டுட்டேனோன்னு என் மனசுக்குள்ள பயமா இருக்கு.
என்னம்மா நீ, உனக்கும் ராதிகாவுக்கும் ஏதோ சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதை மனசுல வச்சுக்கிட்டு ஸ்ரீநிதியும் அதே மாதிரி இருப்பான்னு நீ பயப்படுறது சரியில்லைம்மா. வந்துமா சொல்றேன், தப்பா எடுத்துக்காத. ராதிகா உன்னை எடுத்தறிஞ்சு பேசுறதுக்கும் மரியாதை கொடுக்காததுக்கும் கண்ணன் தான் காரணம். அவன் கொடுக்குற இடம்தான் ஒவ்வொரு அவகிட்ட இறங்கி போறாமா. அதான்.
நாராயணா,
தாத்தா கொஞ்சம் சும்மா இருக்கியா?
நான் பேசலப்பா. உன் காரியம் நிறைவேறணுங்கிறதுக்காக அடுத்தவோட குறை சொல்லாத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஆமா.
ச்சே, இந்த தாத்தாவுக்கு வேற வேலையே கிடையாது. அம்மா என்னம்மா நீ ஸ்ரீநிதியும் ராதிகாவையும் கம்பேர் பண்ணி குழப்பிக்காதம்மா. ஸ்ரீநிதி உன் மனசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துப்போம்மா. அப்பா வர்றாரு கேள.
சாப்பிட்றேளா?
கொஞ்சம் அழியாட்டும், அப்புறம் சாப்பிட்றேன்.
சொல்லுமா.
என்ன ரகசியம்?
ஒன்னும் இல்லைண்ணா, இவனுக்கும் ஸ்ரீநிதிக்கும் கல்யாணம் பண்றதா நாம முடிவு பண்ணணும். ஆனா அத பத்தி இது வரைக்கும் நாம பேசவே இல்ல. அதான் எப்ப நிச்சயதார்த்தம் வச்சுக்கலான்னு ஸ்ரீநிதியோட அப்பா கேட்டாராம்.
நாராயணனை வர சொல்லிருக்கேன், பார்க்கலாம்.
என்னம்மா இது, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம அதை பத்தி அக்கறையை காட்டாம பார்க்கலான்னு சொல்லிட்டு போறாரு.
கடையில ஏதாவது டென்ஷனா இருக்கும், காலையில பேசிக்கலாம்.
என்ன டென்ஷனா இருந்தா என்ன, முகம் கொடுத்து கூட பேசாம போறாரு.
அதான் சொல்றேனேடா, காலையில நான் பேசி நாராயண மாமாவை வர சொல்லி உனக்கு எதுக்கவே நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிக்க சொல்றேன், போதுமா? கண்ணா, நீ போய் கை கால் அலம்பிட்டு வந்து சாப்பிடு.
ராகவா, அப்பா உண்மையிலேயே வேற டென்ஷனில் இருக்காரா? நாளைக்கு கார்த்தால அப்பா கிட்ட நானே பேசுகிறேன். என்னடா பார்க்குற? உண்மையை தான் சொல்கிறேன். அவ்வளோ எதுக்கு, ஸ்ரீநிதி அப்பாவை நானே நேரில் போய் மீட் பண்ணி உன் நிச்சயதார்த்தத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். போருமா?
தேங்க்ஸ்டா.
இதுக்கு எதுக்குடா thanks? ஒரு அண்ணாங்கிற முறையில் இதெல்லாம் நான் உனக்கு செய்ய வேண்டிய கடமைடா.
இல்ல லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறியே, அதுக்காக தான்.
இல்லைடா, நான் எப்போவுமே உனக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுவேன். ஆனால் அது நல்லதுக்காக இருக்கணும். ஏன்னா நீ நல்லா இருக்கணும்னு நான் யோசிக்கிறேன்டா. அதனால தான் அந்த சௌந்தர்யா விஷயத்துலையும் நான் உனக்கு அட்வைஸ் பண்ணேன். சரி, அதை விடு. நான் அப்பா கிட்ட பேசி ஸ்ரீநிதி அப்பாவையும் நம்ம அப்பாவையும் மீட் பண்ண வச்சு உன்னோட நிச்சயதார்த்தத்துக்கும் கல்யாணத்துக்கும் கூடிய சீக்கிரம் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுறேன்.
சவுகார்பேட்டையில் ஒரு லால் சந்து சேட்டு, லால் சந்து சேட்டுக்கு ஒரு மால் சந்து கூட்டு, லால் சந்தம் மால் சந்தம் ஃபைனான்ஸை போட்டு வட்டியாக சேர்ந்தது பார் கட்டு கட்டா நோட்டு. ஆ.
லால் சந்து மால் சந்து சாப்பிடுறான் குலுக்கந்து குலுக்கந்து கேட்குது பார் கேர்ள் ஃப்ரெண்டு. நம்ம சேட்டுக்கு கண்ணன் தானே ஆல்ரவுண்டு. ஆ ஆ ஆ பூட்டிட்டிங்களா? இருங்க வரேன். ஏய், அப்பா, ஐயோ, ஏய் ஏய், அப்பா, ஐயோ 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 ஐயோ, ஆ ஆ என்னடா அது ஏற முடியல. ஏய் ஏய் ஏற, என்னடா அது கேட்டுனா சீனா பெருஞ்ச ஒரு மாதிரி இருக்குது. ஏய் அப்பா, ஐயோ ஐயோ, ஆ ஆ ஆ thank you for your lift brother.
டேய் பிரதர், எங்க இருக்கேன்?
Correct brother.
என்னடா அட்டகாசம் இது? திறந்துருக்கிற கேட் மேலே ஏறின்னு இருக்க.
That is not my mistake brother. இவ்வளோ நேரம் கழித்து கதவை லாக் பண்ணலன்னா அது உங்கள் மிஸ்டேக். You are irresponsible.
டேய், லேட்டாக வந்துட்டு வியாக்கியானம் வேறையா? எங்கடா பிறந்த?
நிம்மதியை தேடி எங்கே நிம்மதி?
டேய் வாய மூடுறா. என்னடா இது, நம்ம ஆத்துல யாருக்கும் இல்லாத புது பழக்கம்?
நம்ம ஆத்துல யாருக்குமே கம்ப்யூட்டர் தெரியாத, எனக்கு மட்டும்தானே தெரியும். அதே மாதிரி தான் இதுவும்.
உதப்படுவ ராஸ்கல். அப்படி என்னடா உனக்கு பிரச்சனை?
ஏகப்பட்ட பிரச்சனை. ஏன் நீ கூட தான் பிரச்சனை. துட்டு கேட்டேனே கொடுக்க மாட்டேன்னு சொன்னல.
டேய், பணம் தரமாட்டேன்னு சொல்லலடா, பணத்தேவைக்கான காரணத்தை தான் கேட்டேன்.
படிக்கிற பசங்களுக்கு ஆயிரம் ரீசன் இருக்கும், அதெல்லாம் உனக்கு தேவையில்லை. பணம் கேட்டால் கொடு, அப்போ தான் நீ அண்ணன் நான் உன் தம்பி. இல்லைன்னா நீ யாரோ இங்கே நான் யாரோ. Good night.
டேய் இல்லடா, பைக்குங்கடா.
ம் பைக்கா?
ம்,
அது சேஃப்டியாக போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது.
போலீஸ் ஸ்டேஷன்லையா? அங்க எப்படிடா?
பின்ன ஆர்சி புக் இல்லைன்னா போலீஸ் என்ன பிடிக்க மாட்டாங்களா? இவரு ஒன்றுமே தெரியாது குழந்த.
டேய், ஆர்சி புக்கை நீ தானடா வச்சிருந்த?
நான் தான் வச்சிருந்தேன், அது லாங் ஆகும். இப்போ சேட்டுக்கிட்ட வச்சிருக்கிறேன்.
சேட்டு கடையிலையா? டேய், அப்பாவுக்கு தெரிஞ்சா எவ்வளோ வருத்தப்படுவார் தெரியுமா? ஏன்டா இப்படி பண்ண?
நீ காசு கொடுக்கல, நான் வச்சிட்டேன், அவ்வளோதான்.
டேய், அப்பாவே ஏற்கனவே ஏகப்பட்ட மன வருத்தத்தில் இருக்காருடா. நீ கார்த்தால பணம் தரேன், முதல்ல பைக்கையும் ஆர்சி புக்கையும் எடுத்துன்னு வா.
பிரதர், இதை நீ முன்னாடியே செஞ்சிருக்கலாமே. சேட்டு கொடுத்த வட்டியாவது மிச்சமாக இருக்கும்.
என்னடா சேட்டு கடையில் போய்? டேய், அந்த அளவுக்கு உனக்கு என்னடா பணம் தேவை?
இந்த கேள்விலாம் கேட்கக்கூடாது. உன்னால் முடிஞ்சால் கொடு, இல்லைன்னா விடு. எனக்கு எப்போ பணம் கிடைக்குதோ அப்போ போய் நான் சேட்டுக்கிட்ட முட்டிப்பேன், சீ மீட்டுப்பேன். நான் வரேன், பாய்.
ஷாம் நில்லுடா. ஏன்டா இப்படி பொறுப்பு இல்லாமல் பதில் சொல்கிற? சரிடா, நான் எதுவும் கேட்கல, பணம் தரேன். ஆனால் அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரியறதுக்கு முன்னாடி போய் பைக் எடுத்துன்னு வந்துடுறா.
You mean jangiri?
இதை பாருடா, ஒன்னே ஒன்று சொல்கிறேன். இன்னைக்கு உனக்கு விளையாட்டை தெரியறதெல்லாம் நாளைக்கு உன்னை பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விட்டுரும்.
பிரதர், ஒன்றே ஒன்று சொல்கிறேன்னு சொல்லிட்டு இம்மா நீளத்துக்கு சொல்கிறீங்க. சாரி பிரதர், எனக்கு மப்பு குறையிறதுக்குள்ளே நான் போய் தூங்கணும். வரேன், குட் பை.
டேய், வீடு இந்த பக்கம்.
ஓ, இந்த பக்கமா? நான் ஒன்றும் மப்பெல்லாம் இல்லை, தெளிவாக தான் இருக்கிறேன். நாளைக்கு காலங்காத்தால வருவேன், கரெக்டாக காசு கொடுத்துரு. என்ன சரியாக தானே இருக்கிறேன்? Good morning. எங்கே செல்லும் இந்த போதை?